அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், A J S Appa jothida sutram, A J S atma Jeeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த விதிகள் திருமண பொருத்தத்திற்காகவே தனியாக வடிவமைக்கப்பட்ட விதிகள். பொதுவா திருமண பொருத்தம் பார்க்கிறது ஜோதிடத்துறையிலேயே ரொம்ப சவாலான வேலை. ஆனா ஜோதிடத்திலே இன்னைக்கு பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது தான் ரொம்ப சுலபமான வேலையா நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. பஞ்சாங்கத்துல கூட ஒரே பக்கத்துல எந்தெந்த நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரம் பொருத்தம் இருக்கு அப்படின்னு ஒரே ஏட்ல கூட இருக்கு. ஏன் திருமண தகவல் மையம் நடத்துறவங்க கூட ஆப் வச்சிருக்காங்க. அதுலயே நீங்க போட்டு பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருத்தம், இத்தனை பொருத்தம் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பொருத்தம் வருது. அதுல தோச சாமியமெல்லாம் கூட கழிச்சு வரக்கூடிய அளவுக்கெல்லாம் டெவலப் பண்ணிக்கலாம் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையாக்கப்பட்ட ஜோதிட விதிகளாக திருமண பொருத்தம் பார்க்கிறோம். ஆனா உண்மை நிலை அது அல்ல. ஜோதிடம் நூறாண்டுகள் படித்தாலும் கூட அதை எவராலும் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான கலை. ஆனாலும் ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்படி உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய பொதுநல மருத்துவர் இருக்காரோ, அவர் ஒரு பொது மருத்துவமா பார்ப்பாரு. குறிப்பா ஒரு காது வலி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு நாளைக்கு அவரால் முடிஞ்சதை முயற்சி பண்ணி பார்ப்பாரு. அப்புறம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் என்ன பண்ணுவாருன்னா, இதுக்கான தனித்துவமாக படிப்பு இருக்கக்கூடிய காது மூக்கு தொண்டை இருக்கா இல்லையா, அந்த டாக்டர்கிட்ட பரிந்துரை செய்திருவார். நீங்க அவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிடுவார். அது போலதான் ஒரு இருதய சம்பந்தப்பட்ட வலி இருக்கு வலி இருக்கு அப்படின்னா அதை பார்ப்பார். ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு பார்ப்பாரு. அதன் பிற்பாடு இது வந்து இதயத்தையே பாதிச்சிருக்குதுன்னு சொன்னா இருதய ஸ்பெஷல் நிபுணர் இருப்பார் இல்லையா, அவரை போய் பார்க்கறதுக்கு பரிந்துரை செஞ்சிருவாங்க. இது போல பல்வலிக்கு கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, பல்வலிக்குதுன்னு போனாங்கன்னா அதுக்கும் அவர் மருந்தும் மாத்திரையும் கொடுப்பாரு, வலியை கட்டுப்படுத்த கொடுப்பாரு. ஒரு கால் அந்த பல்ல பிடுங்கிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியோ அல்லது வேறு ஏதேனும் சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்க போய் பல் டாக்டர் பாருங்க அப்படின்னு சொல்லிடுவார். இது போல மருத்துவத்துறையில பாத்தீங்கன்னா ஏராளமான ஸ்பெஷலிஸ்டுகள், நரம்பியல் துறை அப்படிங்கிறது இருக்குது, அதுல தோல் துறை அப்படின்னு சொல்லி இருக்குது. அது போல நிறைய பிரிவுகள் அதுக்குள்ள இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பொது மருத்துவத்தினால பூர்ணமாக எதையும் குணமாக்கிவிட முடியாது. அதுபோல்தான் பொது மருத்துவத்தை போல ஜோதிடர்கள் பொதுவாக பார்க்கக்கூடிய பொருத்தம் தான் பத்து பொருத்தம். அந்த பத்து பொருத்தத்தில் எல்லோருக்குமான தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுல யாரெல்லாம் தப்புவாங்க அப்படிங்கிறதுனா, பொது மருத்துவர்கிட்ட எப்படி குணமாகக்கூடிய விஷயங்கள் இருந்தால் குணமாகி விடுமோ அதெல்லாம் குணமாகிற மாதிரி பத்து பொருத்தமே போதும் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு அது நிச்சயமா பொருந்திரும். ஏன் பத்து பொருத்தம் இல்லாமையே கல்யாணம் பண்ணா கூட நிறைய பேர் நல்லா படுப்பாங்க. ஏன்னா தோஷம் இல்லாத ஜாதகங்களுக்கு அங்கே தோஷம் வரப்போவதில்லை. தலைவலி காய்ச்சல்னு இருந்தா தானே டாக்டரோ மருந்தோ தேவைப்படுறாங்க. தலைவலியோ காய்ச்சலோ இல்லாதவனுக்கு டாக்டர் எதுக்கு, ஆஸ்பத்திரி எதுக்கு, மருந்து எதுக்கு, தேவையில்லை. ஆக தலைவலி வந்தாதான் டாக்டர் வேணும், மருந்து வேணும், மருத்துவமெல்லாம் வேணுமா இருக்கு. அது போல தோஷமுள்ள ஜாதகங்களுக்கு தான் இந்த ஜோதிடத்துறையிலே ஸ்பெஷலிஸ்டுகள் தேவைப்படுகிறார்கள். அந்த வகையில் தான் Appa jothida sutram என்று சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, எந்த ஜாதகத்துல என்ன தோஷம் இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா சுத்த ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு எட்டு சுத்தமா இருந்ததுன்னா சுத்த ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியத்துக்கு பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தை பார் அப்படிம்பாங்க, குருவை பாருன்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய விதிகள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ரொம்ப பெரிய பிரில்லியன்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தன்னை பேசுவாங்க. அது பல விதமான ஜோதிடங்களுக்கெல்லாம் பேரெல்லாம் கூட பல விதமான வச்சிருப்பாங்க. அவங்களா கண்டுபிடிச்ச ஜோசியம் மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அவங்களோட புத்திசாலியே உலகத்துல யாரும் இல்லைங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. ஆனா ஒரு ஜாதகத்தை கொடுத்து இதற்கு குழந்தை பாக்கியம் இல்ல, இதுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னா திரு திருன்னு திருட மாதிரி முடிப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நிஜமான ஜாதகமாம்பாங்க, இது லக்னம் கரெக்டா அப்படிம்பாங்க, இது நிஜமாலுமே இருக்கிறாங்களா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகம் வரும். என்ன கேட்டீங்கன்னா, தெரியாததுக்கு என்னெல்லாம் விட்டு கட்டி சொல்லணுமோ எல்லாமே சொல்லுவாங்க. சில சமயத்துல சொன்னாங்க பாத்தீங்களா, இது லக்னமே தப்பா இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படிம்பாங்க. இதெல்லாம் உனக்கு எதுக்கு, இருக்கிற லக்னம் இருக்கிற கிரகத்துக்கு தானே பலன் சொல்ல போற, எதுக்கு தேவையில்லாத சிக்கல். அதனால இப்ப இந்த ஜாதகத்துக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆறு பன்னெண்டு ஏழும் பரணி நட்சத்திரம். ஆனா இவங்க இந்தியாவை சேர்ந்தவங்களே கிடையாது, வெளிநாட்டை சேர்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்க. இந்த பெண்ணுடைய ஜாதகம், இவருடைய கணவருடைய ஜாதகம், ரெண்டு ஜாதகமும் நம்மகிட்ட இருக்கு. இப்ப இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகத்தை பார்த்தவர் கனடாவில் இருக்கிறவர் இந்த ஜாதகத்தை பார்த்திருக்காரு. கனடாவில் இருக்கக்கூடிய ஜோதிடர் இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த ஜாதகத்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போனதுக்கான காரணத்தை எப்படி கண்டறிவது அப்படி, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு தெரியுது. அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் பார்த்திருக்கார். ஏன்னா அவரும் மிகப்பெரிய ஒரு ஜோதிட நிபுணர் தான். ஆனாலும் கூட அவர் என்ன செய்வாரு? லக்னத்திற்கு ஐந்தாம் பாவத்தை பார்ப்பார். ஐந்தாம் பாவாதிபதி யாருன்னா குருவா. பாருங்க, இந்த ஐந்தாம் பாவாதிபதி சனி பகவான் இங்க இருக்கார். லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப அவர் செவ்வாயினோட நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கார். இந்த செவ்வாய் லக்னத்திலேயே இங்க இருக்கார். ஒரு கால் இந்த செவ்வாய் அஸ்தங்கமாகி இருக்காரே, சூரியன் சூரியன் நாலாம் பாதத்தில் இருக்கு, செவ்வாய் சூரியனுடைய மூணாம் பாதத்தில் இருக்கு. அப்ப ஐந்தாம் பாவாதிபதி சூரியன் அஸ்தங்க பாகையில் இருக்கார் இல்லையா? அஸ்தங்க நட்சத்திரம் செவ்வாய் அதனுடைய சாரத்தில் இருக்காரு. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குமா அப்படின்னா நிச்சயமா அதை ஒரு காரணமா சொல்லலாம், சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த காரணத்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப இவர் பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அப்ப சுக்கிர திசையில் பிறந்தவர். சனி திசை அவருக்கு வரப்போதா? வரப்போறது இல்லை. ஏன்னா சனி புதன் கடந்து இந்த சுக்கிரனுக்கு வந்துட்டார். அப்ப சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை இப்படி வரும். இப்ப செவ்வாய் திசை அப்படிங்கிற இந்த காலத்துல, செவ்வாய் திசை காலத்துல அப்படின்னா செவ்வாய் அஸ்தங்கமா இருக்காரு, ஏழு வருஷ காலம் குழந்தை இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ரெண்டாயிரத்துல கல்யாணம் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் அது கல்யாணம் ஆகி இது வரைக்கும் குழந்தை இல்லை. அப்ப செவ்வாய் காரணமா அப்படின்னு சொன்னா செவ்வாய் திசையை முடிஞ்சு போயிருக்கு இல்லையா? ஐந்தாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அது அது ஒரு காரணமா சொல்லலாமான்னா அது கூட ஒரு காரணமா நிச்சயமா சொல்லலாம். ஒரு கால் இந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தாலோ தசை நடந்தால் கூட குழந்தை பாக்கியம் உண்டாகாது. ஆனா இதுல முக்கியமான காரணமா என்னன்னா சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க, லக்னத்திற்கு பதினோராம் பாவ அதிபதி சந்திரன் தான். அந்த சந்திரன் பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப யாரு? மனோகாரகனாகிய சந்திரன் பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ பரணினாக்கா சுக்கிரனுடைய நட்சத்திரம், ரெண்டாம் பாதம்னா நவாம்சத்துல இந்த சுக்கிரன் நீச்ச பலனை இந்த சந்திரனுக்கு தருவார். அப்ப இந்த பெண் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரம். அந்த பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி கிரகம் சுக்கிரன். இந்த ஜன்ம நட்சத்திர அதிபதியான இந்த சுக்கிரன், இந்த சந்திரன் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய இரண்டாம் பாதத்தில் அமர்ந்த காரணத்தினால் இந்த சந்திரனுக்கு இந்த சுக்கிரன் நீச்ச பலனை தருகிறார் அப்படின்னு இருக்கு. அப்படியானால் இந்த சந்திரன் நீச்ச பலனை இந்த சுக்கிரன் தர்றதுனால சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரை திருமணம் செய்து கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். இதுதான் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ரகசியம், பரம ரகசியம். அது போல இப்ப இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டது பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டது. பாருங்க, திருவோண நட்சத்திரம் அவரு, இது சந்திரன், சுக்கிரன் சாரம், இது வந்து கணவன், இது வந்து மனைவி. அப்ப கணவன் வந்து மனைவியினுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. ஆனா அந்த கணவனுடைய நட்சத்திராதிபதி சுக்கிரனுக்கு வந்து இங்க சந்திரனுக்கு இந்த சுக்கிரன் நீச்ச பலனை தருகிறார். இப்ப இவங்க அங்கிருந்து கனடாவுக்கு போய் கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு வருடம் தங்கி இருந்து அந்த செயற்கை முறையில கருத்தரிக்கிறாங்க இல்லையா, அந்த முறைக்கெல்லாம் கூட முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அப்பயும் நிறைய லட்சக்கணக்கான ரூபாய் செலவாயும் கூட அவர்களுக்கு அந்த வைத்தியம் கூட பலிக்காம போயிடுச்சு. பணமும் போச்சு, எல்லாம் போச்சு. அந்த அளவுக்கு அதுக்காக அவங்க பெரும் முயற்சி எடுத்து பெரும் பணமெல்லாம் செலவு பண்ணி கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கல. ஏன்னா இங்க சுக்கிரன் அப்படிங்கிறது சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோகாரகனாகிய சந்திரன் சுக்கிரனுடைய இரண்டாவது நட்சத்திரத்திலே பரணி ரெண்டில் அமர்ந்து சுக்கிரன் சந்திரனுக்கு நீச்ச பலனை கொடுத்ததால் கணவன் மூலமாக குழந்தை உண்டாவதற்கான வாய்ப்புகள் இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனா கணவன் மனைவி பிரியாம இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணத்தோட்ட நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இப்ப அதை பாருங்க பாருங்க இந்த சந்திரன் வந்து சுக்கிரன் சாரத்துல இருக்காரு. இது வந்து கணவன், இது வந்து மனைவி. அந்த சாரத்துல இருக்கிறதுனால அதாவது அவர்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமை இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி இவர் பாருங்க, திருவோண நட்சத்திரம், சந்திரன், அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா சுக்கிரன். பாருங்க, சுக்கிரன் சந்திரனுடைய நாலாம் பாதத்துல இருக்கு, சந்திரன் சந்திரனுடைய மூணாம் பாதத்துல இருக்கு. அப்போ கணவனாகிய சந்திரன், இந்த ஜாதகராகிய சந்திரனும் மனைவியாகிய சுக்கிரனும் ஒரே நட்சத்திரத்துல ஒன்னா கூடியிருக்காங்க. அதனால பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியும் ஆணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியும் ஒன்றாக கூடி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்குள்ளார பிரிவு வரவில்லை. ஆனால் பெண்ணினுடைய ஜாதகத்திலே அந்த சந்திரன் நீச்ச சுக்கிரன் சாரம் ஏறி இருப்பதால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போனது. இது போல ஐந்தாம் பாவாதிபதி, ஜென்ம நட்சத்திராதிபதி, எட்டாம் பாவாதிபதி, நடப்பு தசாநாதன் போன்றவர்களால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவதற்கான நிறைய காரணங்கள் இருக்கின்றன. பத்திற்கும் மேற்பட்ட காரணங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவதற்கு பத்துக்கும் மேற்பட்ட காரணங்கள் ஜாதகத்தில் இருக்கின்றன. அவை இருக்கிறதா என்பதை தெரியாமல் வெறும் பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் போனால் இந்த ஜென்மத்தில் அவர்கள் மிகப்பெரிய துயரத்தை அடைவார்கள். அதற்காக அவர் பெரும் பணத்தை செலவு செய்தாலும் பயனற்று போகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளவும். தொடர்ந்து அப்பாஜோதிட சூத்திரத்தின் மூலமாக குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கான விதிகளையும் திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய அறுபத்தி நாலு விதிகளில் ஒரே ஒரு விதியை தான் இப்ப நான் சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு விதி தவறுதலாக இங்கே இருப்பதனால், சேர்க்கப்பட்டதனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போனது. இதில் போல் இன்னும் அறுபத்தி மூன்று விதிகள் இருக்கிறது. அந்த விதிகளையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் குழந்தை பாக்கியம் மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான விஷயங்களுக்கான கேள்விகளுக்குமான பதிலாக ஜோதிடத்தினுடைய ஒட்டுமொத்த கேள்விகளுக்குமான பதிலுமாகவும் உங்களுக்கு அது அமையும் என்று கூறி தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள, திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் குழுக்களுக்கும் அனுப்பி இந்த ஜோதிடத்தினுடைய நன்மைக்காக, மற்றவர்களுடைய புரிதலுக்காக, ஜோதிடம் எவ்வளவு உண்மையானது என்பதை பறைசாற்றுவதற்காக உங்களுடைய முயற்சி அமைவதாக. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.